வணக்கம். செம்மொழி அந்தஸ்து, செம்மொழி பற்றி இப்ப ரீசெண்டா இன்னைக்கு, அதாவது சொல்ல போனா அக்டோபர் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு நியூஸ் வந்து அப்டேட் வந்திருக்கு. ஸோ செம்மொழினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். ஒரு பதினோரு செவ்வியல் அந்தஸ்து வந்து இருக்கும். அது எல்லாமே பொருந்தக்கூடியது பார்த்தீங்கன்னா தமிழுக்கு மட்டும்தான். ஸோ அதனால இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு, அதாவது அக்டோபர் பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி நாலுல தமிழுக்கு முதல் முறையாக செம்மொழி அந்தஸ்து கொடுக்கப்பட்டுச்சு. ஸோ இதனை தொடர்ந்து சில மொழிகளுக்கு கொடுத்திருக்காங்க. இது மினிஸ்ட்ரி ஆஃப் கல்ச்சர் கீழே சாகித்யா அகாடமி அப்படிங்கிறது ஒண்ணு வந்து நவம்பர் ரெண்டாயிரத்தி நான்குல ஏற்ப செம்மொழி வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. இந்த செம்மொழி கொடுக்கும்போது ஒரு சுமார் ஆயிரத்தி ஐநூறுல இருந்து ரெண்டாயிரம் வருடம் பழமையான மொழியாக இருக்க வேண்டும். தமிழ் இரண்டாயிரத்தி நான்கு, சமஸ்கிருதம் இரண்டாயிரத்தி ஐந்து, இரண்டாயிரத்தி எட்டுல பாத்தீங்கன்னா தெலுங்கு மற்றும் கன்னடம் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுல மலையாளம், ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து பாத்தீங்கன்னா ஒடியா. சோ இதனை தொடர்ந்து இப்ப வந்து பாத்தீங்கன்னா அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, பத்து வருஷம் கழிச்சு வந்து ஒரு ஐந்து மொழிகள் கொடுத்திருக்காங்க. மராத்தி, அதுக்கப்புறம் அடிக்கடி நீங்க படிச்ச பிராகிருத் மற்றும் பாலி, அதாவது பௌத்தம் மற்றும் சமணம் பத்தி படிச்சீங்கன்னா இந்த ரெண்டு மொழி பத்தி பத்தி தெரிஞ்சிருப்பீங்க. அதுக்கடுத்து அஸ்ஸாமி, பெங்காலி, வங்காளம். இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு மொழிகள் வந்து பாத்தீங்கன்னா இருந்துச்சு. இப்போ ஐந்து மொழிகள். சோ பதினோரு மொழிகள் செம்மொழி அந்தஸ்து வழங்கப்பட்டுள்ளது.